எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா மீன் புட்டுங்க. மீன் புட்டு செய்ய நான் தும்பிலி மீன் தாங்க எடுத்துருக்கிறேன். முள் அதிகமாக இல்லாத மீன் எல்லா மீன்லையுமே நம்ம புட்டு செய்யலாம். மீன் சுத்தமாக ஆஞ்சி எடுத்துக்கலாங்க. குடலெல்லாம் எடுத்து கழுவிட்டு ஒரு சட்டியில் மீனை போட்டு அது மேலே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுக்கலாம். மீன் வெந்து வரட்டும். மீன் புட்டு செய்ய நான் ரெண்டு பெரிய வெங்காயம் தோல் உரித்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா அதையும் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய், கருவேப்பிலை. மீன் புட்டு செய்யறதுக்காக நான் எடுத்து வச்சுக்கிறதுங்க இதெல்லாம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே மீன் வெந்து வந்துடும். வேக வைக்கும்போது சட்டியை மூட வேணாம், திறந்தே இருக்கட்டும். அதேமாரி மீன் வெந்துருச்சான்னு பார்க்க கரண்டி விட்டு நம்ம கலந்து விட வேணாம். மேலோட எடுத்து பார்த்தாலே தெரியும் மீன் வெந்திருக்கா என்னன்னு. கலந்து விட்டோன்னா மீனும் முள்ளும் ஒன்றா கலந்துரும். நம்மளுக்கு திரும்ப பிரித்து எடுக்க ரொம்ப கஷ்டமாக போயிடும். மீன் நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து தட்டில் வச்சுட்டு மீன் தனியாக முள் தனியாக ஆஞ்சி எடுத்துக்கலாம். மீன் புட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு, இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புட்டு தாளிச்சிக்கலாங்க. அடுப்பில் வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இஞ்சி பூண்டு சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அது கூடயே நம்ம பொடி அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம மீன் வேக வைக்கும்போதே உப்பு போட்டிருக்கோம், அதனால் இது வெங்காயத்துக்கு மட்டும் திட்டமாக போட்டுக்கலாம், நிறையா போட்டுற வேணாம். வெங்காயம் முக்கால் பதம் வதங்கி வந்த உடனே அரிஞ்சு வச்சிருந்த பச்சை மிளகாவையும் போட்டு வதக்கிடலாம். ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. நம்ம மீனை போட்டு அது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மீனை போட்டு உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேணாம். அஞ்சு நிமிஷம் மீன் அந்த மசாலாவோடலாம் நல்லா கலந்து வர மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டு நம்ம துருவி வச்சிருந்த தேங்காய் பூவை அதில் போட்டுக்கலாம். போட்டு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவு நல்லா தூவி விட்டு கலந்துடுங்க. அவ்வளோதான், மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சு. மீன் புட்டு கூட இன்றைக்கி நான் மீன் குழம்பு மீன் வறுவல் தான் செஞ்சுருந்தேன். நான் செஞ்ச மாதிரி உங்களுக்கு மீன் புட்டு செஞ்சு சாப்பிட பிடிக்குன்னா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மீன் புட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.